வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சுக்கிர பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போறோம். உச்சம் பெறும் சுக்கிரன் தரும் பலன்கள். மச்சக்காரி மச்சக்காரி மச்சக்காரினா இவர் மேஷராசிக்கு உச்சமடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது? மேஷராசிக்காரங்க சும்மாவே உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜனவரி 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சுக்கிர பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போறோம். சுக்கிரன் எங்கிருந்து எங்க பெயர்றார்? சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயர்கிறார், உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் சுக்கிரன் தரும் பலன்கள். மச்சக்காரி மச்சக்காரி மச்சக்காரினா சார் உச்சம் மச்சம் எல்லாம் சார் உச்சம் தொடுதல் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. ஒரு துறையிலே உச்சம் தொடுதல், அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த உச்சத்தை தொடுதல். இப்போ ஒரு சினிமா அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் உச்சத்தை தொட்டு விட்டார். அந்த மாதிரி நம்மளுடைய மியூசிக் டைரக்டர்ஸ் இவர் பேர் சொல்கிறோம், உச்சத்தை தொட்டு விட்டார். இந்த மாதிரி ஜோதிடம்னா ராம்ஜி உச்சத்தை தொட்டு விட்டார். சும்மா சொல்லி கேட்டிதான் நம்மளே ஒரு துறையில் உச்சம் பெறுவது அப்படிங்கிறத தரக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா சுக்கிர பகவானுக்கு உண்டு. சுக்கிர பகவான் ஒரு துறையிலே உங்களை உச்சம் செய்ய ஒரு உச்சத்தை பெற வைக்கிறார். அது பெரும்பாலும் சுக்கிரனை பார்த்து நமக்கு ஏன் இவ்வளோ கிக்கு போதை அப்படின்னா, போதை, அதனால தான் அது கிக்கு, அதனால தான் அவர் மேலே அவர் ஒரு கிரேஸ். சார் ஒரு உலகத்தில் சுக்கிரன் வந்து ஆன்மீகம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. நம்மால் வேறு டிபார்ட்மெண்ட். நம்மால் எதுனா love, love one love one love one love only book பார்த்துருக்கீங்களா? நம்ம காதலுக்கு மரியாதை படத்தில் வரும். அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதினவரே நம்ம சுக்கிரன் தான். அந்த மாதிரி இன்னைக்கு எழுதலை லவ் ஒன் லவ் ஒன்லி, அது ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து எழுதியிருக்காரு அவர். ஒரு லவ் ஒன் லவ் ஒன்லினா அது சுக்கிரன் மட்டும்தான். எப்போ பார்த்தாலும் லவ் தான். தலைவர் ஆல்வேஸ் ரொமான்டிக் மூடு தான். சார் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே வழி என்ன சொல்லுங்க? ஒரே வழி லவ் தான். ஒருத்தரை நம்ம மனைவியை அன்பு செலுத்திட்டீங்கன்னா, லவ்வை காட்டிட்டீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, இது வரைக்கும் நீங்கள் போட்ட சண்டையெல்லாம் மறந்துடுறாங்க. அந்த லவ்வுக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் மறக்கிற சக்தி உண்டு. அப்படிப்பட்ட சுக்கிரன் உச்சமடைகிறார். ஆடம்பர பொருட்கள், விலையுயர்ந்த காரு, விலையுயர்ந்த ஸோ நம்ம தம்பி சொல்லுவார், மொஜ்ஜுமா மஞ்சுமா சென்ட்டு, அந்த மாதிரியான விலையுயர்ந்த ரொம்ப அதாவது சந்தோஷமான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் தரக்கூடியவர் சுக்கிரன் தான். இவர் மேஷராசிக்கு உச்சமடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது? மேஷராசிக்காரங்க சும்மாவே சுக்கிரன் உச்சம்தான் அவங்களுக்கு. காரணம் என்னன்னா, பெரும்பாலும் 100க்கு 99% மேஷராசிக்காரங்க பாருங்க, அவங்க எல்லாருமே லவ் மேரேஜ் சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இவங்களுக்கு 7 குடையவன் சுக்கிரன். சுக்கிரன் 7 குடையவனாக இருப்பதால் இவர்களுக்கு பெரும்பாலும் பெண் தோழிகள் அதிகம். 7னா தோழமைன்னு பேர், பெண் தோழிகள்.
அவர்கள் எல்லாருமே இவர்களுக்கு வந்து எப்பவுமே பெண்கள் இவங்களை சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடைய சுக்கிரன் வந்து உச்சமடைவதால் பெரும்பாலும் ஃபாரின் போகிறதுக்கான யோகம். அதுவும் ஃபாரின்னா எப்படி, ஆடம்பரமான ஃபாரின். அது என்ன சார் ஆடம்பர ஃபாரின், நார்மல் ஃபாரின்? சார் குவைத் இருக்குது, நம்மளோட UAEலாம் இருக்குது, இதெல்லாம் இருக்காங்க, சவுதி அரேபியா இருக்குது. அதை போனால் வெயில் கொளுத்துது, 40 டிகிரி செல்சியஸ் சார். அதெல்லாம் வந்து ரொம்ப. ஆனால் நம்மால் இருக்கான், என்னுடைய ஃபேவரட்டு கனடா இருக்குது, ஒன்டேரியோ இருக்குது, டென்மார்க் இருக்குது. நல்ல ஜில்லுன்னு ஏழுக்குடையவர் சுக்கிரன் உச்சம் பெறும்போது அப்போ அந்த நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் வந்து உலகத்திலேயே இவ்வளோ பெரிய ஒரு பணக்கார நாட்டில் இருக்கேன், நான் வந்து இப்படிப்பட்ட நாட்டில் இருக்கேன், அப்படிப்பட்ட அதெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழுக்குடையவன் உச்சம். பெரும்பாலான பேருக்கு காதல் சக்ஸஸ் ஆகும். காதல் வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டே இருக்கும் குருஜி, ஆனால் என் லவ் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. கவலையப்படாதீங்க, இனிமேல் அந்த லவ் மேரேஜ் ஓகே ஆகும். காரணம் ஏழுக்குடையவன் உச்சம் பெறுகிறார். உலகத்திலே ரொம்ப கஷ்டம் என்னென்னா லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இத்தனை நாள் நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டோம், எப்படிடா இந்த லவ்வை சொல்கிறது, ரொம்ப பெரிய தயக்கமே அதுதான். ஸோ அதை வந்து இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எப்படியாவது தம் கட்டி உங்கள் லவ்வை சொல்லிடுவீங்க. அதே மாதிரி நிறைய பிரிந்து போன தம்பதிகள் அழகே சுகமா சொல்கிற அப்படியே ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க. சார் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத சண்டை தான் சார் நமக்கு வர்ற சண்டைலாம். நமக்கு வர்றது எல்லாமே இந்த காக்கா சண்டை, கோழி சண்டை, இந்த மாதிரி சண்டை தான். ஒன்றுத்துலையாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? கிடையவே கிடையாது. அது அந்த சண்டைனாலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஒன்று நீயா இல்லை நானான்னு பார்த்துடலாம். சார் ஒய்ஃபு கூட சண்டை போட்டு என்ன சார் செய்ய போகிறீங்க, எங்கே போக போகிறீங்க, எங்கே போவாங்க, குடிக்கு தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி. எங்கே போக போகிறீங்க, எங்கே சுற்றினாலும் அந்த முட்டுச்சந்துக்கு போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க. அங்கிட்ட ஏன் அதை தாண்டி போகல, அங்கிட்டு முட்டுச்சந்துரா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திரும்பி இந்த பக்கம் தான் வந்தாகணும். இந்த ஏழு கூடிய உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் உங்களை ஒன்று சேர்க்கும். நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்க, உங்களுக்கான அந்த நீங்கள் காதல் செய்த மரங்கள், நீங்கள் காதல் செய்த பார்க்கு, பீச்சு எல்லாம் உங்களுடைய திருமண வாழ்க்கையை நினைவுபடுத்தும். அந்த கொடுமையை ஏன் சார் கேட்குறீங்க? சார் நான் காதல் வாழ்க்கையை நினைவுபடுத்தும் அப்படின்னு தான் சொன்னேன். மேற்கொண்டு நீங்களே மானே தேனையெல்லாம் போட்டுக்கிறீங்க. காதல் வாழ்க்கையை நினைவுபடுத்தும், நீங்கள் என்ன ஒரு காதலாக பண்ணீங்க? ஸோ ஏதோ ஒன்று. அப்போ அந்த ஏழு கூடிய காதல் வாழ்க்கையை நினைவுபடுத்தும். ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க ஏழு கூடியவன் உச்சம்ங்கிறதுனால. 2 கூடையவனாகவும் சுக்கிரன் இருப்பதால், 2 கூடையவன் யார் அப்படின்னா தனாதிபதி, தனத்தை தரக்கூடியவன். சுக்கிரன் தான் பணம் கொடுக்க ஆரம்பிச்சார்னா அப்படி கொடுப்பார் பணம். காரணம் என்னன்னா ஜென்ரலாகவே அந்த ஆள் சும்மாவே பணம் கொடுக்குற ஆள்.
சார், நம்ம கேரக்டர்லேயே நம்ம வீட்டிலே ஒரு வச்சுருப்போம். நம்ம மாமா, சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரிலாம். நம்ம மாம்ஸ்லாம் வந்துட்டாருன்னா, வெயிட்டு கையே வந்துட்டாருன்னா ஃபுல்லாக நம்மளை வரும்போதெல்லாம் நமக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாரு, கையில் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போவார். இந்த மாதிரிலாம் மாமாலாம் வந்து அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க கிரகங்களில் சில கேரக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ சனிலாம் வந்தீங்கன்னா அவர் நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கிறதே இந்த ஆளுக்கு ஒரு வேலை. இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் முரட்டாளாக இருப்பார்ல, அந்த மாதிரி. அதில் சுக்கரன்கிறவர் யார் அப்படின்னா, நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக நமக்கு நிறைய பணங்கள்லாம் தந்து, உனக்கு என்னப்பா பண்ணுற, செலவுக்கெல்லாம் பணம் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா கிரகங்கள்லேயே சுக்கிரன் தான். இவர் உங்களுக்கு உச்சமடையும் பொழுது என்ன ஆகும்னா பணத்தை அள்ளி தருகிறார். அல்ல அல்ல பணம், அல்ல அல்ல. இதில் சுக்கரமூர்த்தி சுகமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கு அருளேனா. அப்போ சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகங்களை எல்லாம் அள்ளி தருகிறார். சுகங்களை, எது எதெல்லாம் உலகத்தில் சுகமோ அதெல்லாம் அள்ளி தருகிறார். நல்ல ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டு ஜாலியாக ஏசியை போட்டு கால் நீட்டி இப்படி படுத்துக்கிட்டு நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் தும்புக்கும் போகிறதில்ல. சார், உலகத்திலே பெரிய பெரிய சந்தோஷம்லாம் ஜனாதிபதி கூட கிடைக்காத சந்தோஷம்லாம் நம்மளால கிடைக்கும் சார். ஒரு வேலையும் இல்லாமல் ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஜாலியாக இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான ஆள். நம்ம தம்பி கூட கேட்டார், என்ன இவ்வளோ எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருக்கீங்க? பிஸியாக இருக்கிறதுல சந்தோஷமே கிடையாது சார். எங்கள் ஊர் தண்ணீர் பள்ளியில் ஒரு வேலையும் இல்லாமல் மரத்தடியில் படுத்திருக்கான் பார்த்தீங்களா, அவன் சந்தோஷம் யாருக்குமே வராது. 2 கோடி உச்சமாகும் பொழுது சுகத்தை தருகிறார். வேலையிலேயே ஒரு கம்ஃபர்ட்டு. நமக்கு தெரிஞ்ச கம்ஃபர்ட்லாம் என்ன? நம்ம மேனேஜர் நம்ம வேலையை விட்டு போயிட்டா ரொம்ப சந்தோஷம், குருஜி சொல்ல வந்தது கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அல்லது லீவில், லாங் லீவில் போயிட்டானா ரொம்ப சந்தோஷம். ஒரு 15 நாள் சிங்கம் வீட்டிலிருந்து வேட்டையாடும் நாள், ஒரு புறம் போகாமல் பார்த்துக்கலாம் விடுங்க, மீதியில் நம்ம ஆஃபீஸில் நம்மளாச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸாச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் 2 குடையவர் 7 குடையவன் உச்சம் என்பதால் மிக அற்புதமான ஒரு நல்ல பலன்கள்லாம் மேசராசிக்காரர்கள் ஏற்பட போகுது. முக்கியமாக பணம் வரப்போகுது. முக்கியமாக உங்களுடைய காதல் வாழ்க்கை சரியாக போகிறது. செம ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கு மட்டும்தான் பூஜைகள். கேரளாவை தாண்டி தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கு மட்டும்தான் பூஜைகள் நடக்கிறது. தினசரி ஹோமங்கள் நடக்கிறது. உங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து சாத்தனிடம் சொல்லி பூஜைகள் செய்து செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.